இன்றைக்கி நம்முடைய சேனல் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னா, உங்களால் வேறு ஒருவருடன் தொடர்பில் இருப்பதை கண்டுபிடிப்பது எப்படி, இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோ தெரிஞ்சுக்க போகிறோம். உறவு என்பது ஒரு அழகான பந்தம். இதில் ஏமாற்றம் வந்தால் கண்டிப்பாக சிக்கலாகிவிடும். இந்த நவீன காலத்தில் கணவனும் மனைவி இருவரும் வேலைக்கு செல்லும் சூழ்நிலை உள்ளது. நிறைய மனிதர்களை சந்திக்கிறோம், பழகுகிறோம். அப்படிப்பட்ட மனிதர்கள் அதோடு நின்றால் பரவாயில்லை. உறவுக்குள் வரும்போதுதான் ஏமாற்றமும் உறவில் நெரிசலும் உண்டாகிறது. சில பேர்கள் இந்த மாதிரியான உறவில் இருப்பதை தங்கள் மனைவிக்கோ அல்லது கணவனுக்கோ தெரியாமல் பார்த்து கொள்வார்கள். என்னதான் அவர்கள் உங்களிடமிருந்து மறைத்தாலும் அவருடைய சில நடவடிக்கைகளை அதை காட்டி கொடுத்துவிடும். உங்கள் துணை உங்களை ஏமாற்றுகிறார் என்பதை சில செயல்களை கொண்டு நாம் தெளிவுபடுத்திக் கொள்ளலாம். இதனை அறிந்து கொண்டு செயல்படுவது உங்கள் எதிர்கால உறவில் வழிவகுக்கும். சரி வாங்க, இதை பற்றி நாம் இப்பொழுது பார்க்கலாம். நம்பர் ஒன், தினசரி வேலையில் மாற்றம் ஏற்படும். கண்டிப்பாக கூடவே வாழும் உங்கள் துணையின் தினசரி வேலைகளை அறிந்து வைத்திருப்பீர்கள். தினசரி வேலைகளில் ஏதாவது மாற்றம் ஏற்பட்டால் கொஞ்சம் உஷாராக அவர்களை கவனிக்க வேண்டும். இந்த மாற்றங்கள் கூட அவர்களுக்கு இல்லீகலான உறவில் இருப்பதை வெளிப்படுத்தலாம். இரண்டாவது, வழக்கத்தை விட உங்கள் துணை கவனமாக செயல்படுவார்கள். அதாவது புதிதாக ஒரு பொழுதுபோக்கை கையில் எடுத்தல், உங்கள் இருவருக்கிடையே உரையாடல் குறைந்தல், திடீரென தனியாக வெளியே செல்ல நினைத்தல், இது போல விஷயங்களும், மேலும் உங்களுக்கு இருவருக்கும் அடிக்கடி சண்டையிடுதல், இது போல ரொம்ப ரகசியமான சில செயல்களையும் அவர்கள் கையாள ஆரம்பிப்பார்கள். மூன்றாவது, மொபைல் போன் செயல்கள். அதாவது உங்கள் துணை உங்களை ஏமாற்றுகிறார் என்றால் அவரின் மொபைல் போன் நடத்தையில் மாறியிருக்கும். அதாவது வழக்கத்தை விட அதிகமாக மொபைல் போன் பயன்படுத்த ஆரம்பிப்பார்கள். மெசேஜ், சேட்டிங் இப்படி எல்லாவற்றிலும் பாஸ்வேர்டு போட்டு மறைக்க முயல்வார்கள். வலைத்தளங்களில் அதிக நேரம் நேரத்தை செலவு செய்வார்கள். அவர்களுடைய போனை தொடும்போதெல்லாம் கத்த ஆரம்பிப்பார்கள். நான்காவது, விருப்பமில்லா ஒரு வாழ்க்கையை வாழ்வது போல தோன்றும். உங்களிடம் நேரம் செலவு செய்ய அவர்கள் விரும்ப மாட்டார்கள். இதற்கு காரணம் அவர்களின் கவனத்தில் வேறு ஒருவர் இருப்பதுதான். முன்னாடி இருந்த மாதிரி உங்கள் உறவில் முழு ஈடுபாட்டை காட்ட மாட்டார்கள். உங்கள் தீர்மானங்களுக்கும் அவர்கள் உதவ மாட்டார்கள். ஐந்தாவது, தங்களை தாங்களே நன்றாக பார்த்து கொள்ள ஆரம்பிப்பார்கள். அவருடைய தோற்றத்தில் அதிக கவனம் செலுத்த ஆரம்பிப்பார்கள். முடியை அழகாக வைப்பார்கள், அழகாக தலை சீவார்கள், அழகான உடையை அணிவார்கள், அழகான பெர்ஃப்யூம் பயன்படுத்த ஆரம்பிப்பார்கள். இப்படி சில விஷயங்களெல்லாம் அவர்களே அவர்கள் அழகுபடுத்திக் கொள்ள ஆரம்பிப்பார்கள். இதனால் ஏமாற்றுவதை நீங்கள் அறிந்துவிட்டால் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? உங்கள் துணை உங்களை ஏமாற்றுவதை உண்மை என தெரிந்து கொண்டால் அதை நிரூபிக்க போதிய ஆதாரங்களை வைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் அவர்கள் அதனை மறுக்க வாய்ப்புள்ளது. இப்பொழுது சரியான முடிவு எடுக்க வேண்டிய உங்கள் துணையுடன் அமர்ந்து இது குறித்து நீங்கள் பேசுங்கள். வாக்குவாதமாக இல்லாமல் உங்கள் எதிர்காலத்தை பற்றிய ஒரு நிதானமான பேச்சு பேச்சுவார்த்தையாக கூட இது இருக்கலாம். சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல இருவருக்குமே ஏற்ற வகையில் ஒரு முடிவை எடுங்கள். முடிவை எடுப்பதற்கு முன் கவனமாக செயல்படுவது நல்லது. இந்த ஆரோக்கியமான பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க. மேலும் இது போல ஹெல்த் சம்பந்தமான விஷயத்தை நீங்கள் என் ஃபேஸ்புக் பேஜ்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் நம்மளுடைய ஃபேஸ்புக் பேஜோட லிங்கை கொடுத்துருக்கேன். அந்த பேஜை லைக் பண்ணிக்கோங்க, அந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். யூடியூப் போலவே நீங்கள் ஃபேஸ்புக்லேயும் நம்மளுடைய வீடியோக்கள் பார்க்க முடியும். நன்றி.